யாழ்ப்பாணம் கோவிந்தபுலம் இளவாலையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த அஞ்சலின் மகிமை நாயகி வைத்தியாம்பிள்ளை அவர்கள் 01-06-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்தியாம்பிள்ளை அன்னம்மா தம்பதிகளின் பாசமிகு புத்திரியும் மரியநாயகம், காலம் சென்ற கமலா, ஜோசப், தேவா ஆகியோரின் அன்பு சகோதரியும் ராசவதி, ஜோசப், பேள்சி, ஜெசி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் லதிஸ்- சாரா, ஜானியா ஆகியோரின் பாசமிகு ராணி அம்மாவும் பஸ்டியன், ஜோ ஆன் ஆஸ்லின், ஜொனாத்தன், ஜாஸ்லின், ஆண்டனி, ஆஷ்லி, அனிசா ஆகியோரின் ஆசை மாமியும் Avani, எரர் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.